அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிரி போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை செப்டம்பர் 9 2025 இன்றைய கோல்சாரம். திதி பஞ்சமி காலை 10 மணி வரை, பின்பு ஜஷ்டி சப்தமி. நட்சத்திரம் பரணி மதியம் 12 மணி 1 நிமிடம் வரை, பின்பு கார்த்திகை. நாமயோகம் வியாக்காதம் பிற்பகல் 1 மணி 10 நிமிடம் வரை, பின்பு ஹர்ஷனம். கரணம் தைத்துளை காலை 10 மணி வரை, பின்பு கரசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2, ஜீவன் 0. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை மேற்கு காலை 10 மணி 48 நிமிடம் வரை. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 6 மணி 3 நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 13 நிமிடம். ராகு காலம் காலை 10 மணி 33 நிமிடம் முதல் 12 மணி 3 நிமிடம் வரை. யமகண்டம் மாலை 3 மணி 3 நிமிடம் முதல் 4 மணி 33 நிமிடம் வரை. குளிகை காலம் காலை 7 மணி 33 நிமிடம் முதல் 9 மணி 3 நிமிடம் வரை. சிராத்த திதி சஷ்டி. சந்திராஷ்டமம் அஸ்தம் சித்திரை. நல்ல நேரம் காலை 9 மணி 15 நிமிடம் முதல் 10 மணி 15 நிமிடம் வரை. மாலை 4 மணி 45 நிமிடம் முதல் 5 மணி 45 நிமிடம் வரை. லக்கினம் பூரம் 4, சூரியன் பூரம் 4, சந்திரன் பரணி 3, செவ்வாய் சித்திரை 2, புதன் பூரம் 4, குரு புனர்பூசம் 2, சுக்கிரன் ஆயில்யம் 3, சனி உத்திரட்டாதி 1, ராகு பூரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி சித்திரை 3. சந்திரன் மேஷம், குரு மிதுனம், சுக்கிரன் கடகம், லக்கினம் சூரியன் புதன் கேது சிம்மம், செவ்வாய் கன்னி, மாந்தி துலாம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.